இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும். அப்பொழுது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். மேலும் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை. ஏனெனில் அந்த ஒட்டு ஆடையை கிழித்துவிடும், கிழிசலும் பெரிதாகும். அதுபோல பழைய தோற்பைகளில் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை. ஊற்றி வைத்தால் தோற்பைகள் வெடிக்கும், மதுவும் சிந்தி போகும், தோற்பைகளும் பாழாகும். புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைப்பர். அப்போது இரண்டும் வீணாய் போகா என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்கிறோம், உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஏனென்றால் விவிலியத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய நற்செய்தி அறிவிப்பு பணி என்பது இதுவரை இல்லாததை தாண்டி வித்தியாசமாய் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக திருமுழுக்கு யோவானின் பாதையிலிருந்து சற்று மாறுபட்டதாய் இருக்கிறது. திருமுழுக்கு யோவான் காட்டுத்தேனும் வெட்டுக்கிளியும் உண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பந்தியில் அமர்ந்தார். நல் நன்றாக சீடர்களோடு சென்று பந்தி வைத்து சாப்பிட்டிருக்கிறார். இன்னுமாக திருமுழுக்கு யோவான் ஊருக்கு வெளியே இருந்து நற்செய்தி அறிவிக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களோடு மக்களாக ஒன்றித்து இருக்கிறார். அந்த மக்களுடைய வீடுகளுக்கு சென்று அவர்களோடு பேசி உரையாடி அப்படியாய் நற்செய்தி அறிவிக்கிறார். இப்படி பல முரண்பாடுகள் இயேசுடைய நற்செய்தி அறிவிப்பிற்கும் திருமுழுக்கு யோவானுடைய நற்செய்தி அறிவிப்புக்கும் இடையே வித்தியாசம் இருக்கின்றது, முரண்பாடு இருக்கிறது. அவர்களெல்லாம் நோன்பு இருக்கிறார்கள், ஜெபம் செய்கிறார்கள். ஆண்டவர் இயேசுவும் நாற்பது நாட்கள் திருமுழுக்கு யோவானிடமிருந்து திருமுழுக்கு பெற்ற பின் நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து ஜெபம் செய்தார். இயேசு கிறிஸ்து நோன்புக்கு எதிரானவர் கிடையாது. பேய்களை, கொடுமையான பேய்களை ஓட்டுமா நீங்கள் நோன்பு இருந்து ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இவ்வகை பேய்களை எப்படி ஓட்ட முடியும்? நோன்பு இருந்து ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறார். எனவே ஆண்டவர் இயேசு நோன்புக்கு எதிரானவர் அல்ல. ஆனால் அவருடைய செயல்முறை, அவருடைய வழிமுறை மற்றவர்களை விட புதியதாய் வித்தியாசமாய் இருக்கிறது. எனவேதான் திருமுழுக்கு யோவானுடைய சீடர் வந்து இயேசுவிடத்திலே கேட்கிறார், நாங்களும் பரிசேயர்களும் நோன்பு இருக்கிறோம், ஆனால் உம்முடைய சீடர்களெல்லாம் நன்றாக உண்டு குடித்து கொண்டிருக்கிறார்களே. ஆண்டவர் இயேசு செய்த முதல் புதுமையே உணவு சார்ந்த புதுமைதானே. கானாவூர் திருமணம் கொண்டாட்டம். அந்த திருமணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுகிறார். அப்பத்தை பலுகி பெருகச் செய்கிறார். மீன்களை சுட்டு தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்தார். இப்படியாக உணவோடு ஆண்டவர் இயேசு ஒன்றித்து நற்செய்தி அறிவிப்பதை பார்க்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நானே வாழ்வு தரும் உணவு என்று சொல்லிவிட்டார். என் சதையை உண்டு இரத்தத்தை குடித்தாலுடைய நீங்கள் மீட்பு பெற மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டார். நானே வாழ்வு தரும் உணவு, வானிலிருந்து இறங்கி வந்த உணவு. இப்படியாக உணவையும் இயேசுவையும் பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு தன்னையே உணவாக கொடுக்கிறார். அந்த ஆன்ம உணவைத்தான் நாம் திருப்பலியிலே பெற்றுக்கொள்கிறோம். இப்படி இருக்கிற பொழுது நாம் நோன்பு இருக்கணுமா, இருக்க வேண்டுமா, வேண்டாமா? நோன்பு இருக்கலாம், இருக்க வேண்டும். அது உடலுக்கு நல்லது, அது நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு, நல்வழிப்படுத்துவதற்கு தேவைதான்.
ஆனால் நம்முடைய நோக்கம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயுனுடைய வீட்டிற்கு சென்றார், உணவருந்தினார். அந்த ஒரு செயல் சக்கேயுவை மனம் மாற அழைத்தது. நம்முடைய நோன்பு என்பது இப்படியாய் இருக்க வேண்டும். ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை குறை காண்டு காணவும், மற்றவர்களை குற்றம் சொல்லவும், மற்றவர்களை தீர்ப்பிடவும் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம் என்றால் நம்முடைய நோன்பு வீண்தான், அது தேவையில்லாத ஒன்றுதான். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆன்மீக காரியங்கள் நம்மை அன்பு நிறைந்தவர்களாய் மாற்ற வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய நண்பர் வீடான லாசருடைய வீட்டிற்கு செல்லுகிற பொழுது அவருடைய சகோதரிகள் மார்த்தாவும் மரியாவும் அங்கே இருக்கிறார்கள். மரியாள் இயேசுனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். மார்த்தா இயேசுவுக்கு பணிவிடை செய்கிறார், உணவு தயாரிக்கிறார். அந்த மார்த்தா பரபரப்பாக இருந்து கொண்டு மரியாளை குறித்து இயேசுவிடம் வந்து குறை பேசுகிறார். அதே போலதான் இன்றைய நற்செய்தியில திருமுழுக்கு யோவானுடைய சீடர், நாங்களெல்லாம் நோன்பு இருக்கிறோம், உம்முடைய சீடர்களே இருப்பதில்லை. நாமும் இப்படியாக பலரை குறித்து குறை பேசிக் கொண்டே இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எது மேலானது, எது தேவையானது? பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள். உங்கள் கண்ணில் இருக்கக்கூடிய மரக்கட்டையை பார்க்காமல் அடுத்தவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நம் ஒவ்வொருவரும் நம்மை நாம் முதலில் சரி செய்து கொள்ளுவோம். நம்முடைய எல்லா ஆன்மீக காரியங்களும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாய் இருக்கட்டும். நம்மை அன்பு நிறைந்தவர்களாய் மாற்றட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே வாழ்வு தரும் உணவு என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உண்மையாகவே நோன்பு இருக்கவும், அந்த நோன்பின் வழியாக அன்பு நிறைந்தவர்களாக மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாய் நீர் எங்களை மாற்றுவீராக. பல நேரங்களிலே நாங்களும் இந்த திருமுழுக்கு யோவானின் சீடரை போல, மார்த்தாவை போல மற்றவர்களை குறை பேசிக்கொண்டே இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும்.
இயேசு தெய்வமே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். குடும்பங்களிலே இருக்கக்கூடிய குடி நோய்கள், கடன் பிரச்சனைகள், உடல் மன சோர்வுகள் எல்லாவற்றிலும் இருந்தும் ஆண்டவரே குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். இதோ கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேதனைகளுக்கெல்லாம் நீரே ஆறுதலை கொடுப்பீராக. இதோ அவருடைய எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கக்கூடிய பெற்றோருக்கு ஆண்டவரே நீரே ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களை உயர்த்துவீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் தங்களுடைய பெற்றோரின் தியாகத்தை உணர்ந்து கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய், இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் உருவாகும்படியாய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்தருளும். தூய ஆவியானவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுப்பீராக. இந்த நாளிலும் உத்தரிக்கும் நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபம் செய்கிறேன். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். ஆண்டவரே, நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட வாரும், எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாளிலே எங்களுக்கு தேவையான அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்ல ஆயனே ஆண்டவரே இயேசுவே, நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.